ராஜீவ் அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே? அண்ணே, இன்னைக்கு நீங்க பண்ண சம்பவம் மாதிரி இது வரைக்கும் திமுகல எந்த உடன்பிறப்பும் பண்ணது கிடையாதுண்ணே. அந்த அளவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கே விபூதி அடிச்சிருக்கீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு நபர் வந்து திமுக கட்டாயம் தேவைண்ணே. திமுக இருக்கவங்களாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் கணக்கு காட்டணும்னா யாரையாவது காசு கூட்டிகிட்டு வந்து இரநூறு முந்நூறுரூவா கொடுத்து கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி திமுக போனவங்களை, செந்தில் பாலாஜி அவர் முன்னிலையில் இணைஞ்சவங்க, இந்த மாதிரி மற்ற பொறுப்பாளர்கள் முன்னிலையில் இணைஞ்சவங்களை மீண்டும் திமுக கொண்டு முதலமைச்சர் முன்னாடி நிற்க இணைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபன் பண்ணியிருக்கீங்க பாருங்கண்ணே. ஒரு வேலை பார்த்துருக்கீங்க பாருங்க, வேற லெவல்னு. பரம்பரை திமுக பரம்பரை திமுக காரன் கூட இந்த மாதிரி செய்ய மாட்டான். நான் அவனுக்கு கூட இந்த அளவு சிந்திச்சு நம்ம ஏற்கனவே காட்டினவனே திரும்ப காட்டினா சரியா இருக்குமா அப்படின்னு யோசிப்பான், கொஞ்சமாவது யோசிப்பான். ஆனால் நீங்கள் அப்படிலாம் இல்லை, நீங்கள் பாட்டுக்கு சர்வ சாதாரணமாக பண்ணிட்டீங்க, வேற லெவல்னு. திமுகவில் இருக்கிறதுக்கு முழு தகுதியும் படைத்த நபராக நான் Rajiv Gandhi அவர்கள் மாறிட்டீங்கன்னா வாழ்த்துக்கள். அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் anis Fathima, இது உங்கள் velunachi. மூவாயிரம் பேர் நாம் தமிழரிலிருந்து விலகி திமுகவில் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது குறித்து தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். நேற்றைய தினம் இந்த செய்தி வந்துச்சு. இன்று முழுவதும் மூவாயிரம் பேர்னு ஒரு செய்தி சேனல், இன்னொரு ஊடகம் இரண்டாயிரம் பேர், இன்னொரு ஊடகம் நாலாயிரம் பேர், இன்னொரு ஊடகம் மூவாயிரத்தி எட்நூறு, இப்படி ஒவ்வொரு ஊடகமும் செய்திகளை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி, என்ன அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு ஊடகம் போட்டிருந்தாங்க, நாம் தமிழர் மற்றும் பிற கட்சிகளில் இணைந்திருக்கும், மாற்றுக் கட்சிகள் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. முதல்லலாம் திமுகல இருந்து அதிமுக போனால் அது ஒரு ஃபிளாஷ் நியூஸ், அதிமுக இருந்து திமுக போனால் அது ஒரு ஃபிளாஷ் நியூஸ். ஆனால் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில என்ன நடந்தாலும் ஃபிளாஷ் நியூஸ். ஏன்னா naam Thamizhar katchi தமிழ்நாட்டின் ஒரு அசைக்க முடியாத திமுக அதிமுக அதிமுகவுக்கும் மாற்றான ஒரு அசைக்க முடியாத ஒரு தனித்த அரசியல் கட்சியாக மாறி நிற்குது. அதனுடைய வளர்ச்சியை தான் இது குறிக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். மூவாயிரம் பேர் naam Thamizhar katchi அணைஞ்சிருக்காங்க, இது உண்மையா அப்படின்னா, முதல்ல அந்த அண்ணா அறிவாலயமே ஆயிரத்தி நூறு பேர் அமர்வதற்கு இடமுள்ள ஒரு இடம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்காக எங்க அண்ணன் Rajiv Gandhi மெனக்கட்டு ஒரு விஷயம் சொன்னாரு. அதாவது வெளியில நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் கொஞ்சம் பேரை மட்டும்தாங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளோட கேள்வி என்னன்னா, ஏற்கனவே இணைஞ்சவங்களை திரும்ப கூட்டிட்டு வர்றதுக்கு பதிலா இணையாத அந்த நபரை கூட்டிட்டு வந்திருந்தீங்கன்னா அவங்களாவது ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்துருப்பாங்கல்லனே, நீங்க அவங்களுக்காவது அந்த வேலையை செஞ்சிருக்கலாம்ல. நம்மளோட இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு கட்சியில இருந்து பொதுவாக ஒரு கட்சியில இருக்காங்க அப்படின்னா அந்த கட்சியில இருந்து அந்த கட்சி விலக்கிட்டாலோ இல்லை அந்த கட்சியில இருந்து விலகுனாலோ அதன் பிறகு மீண்டும் அந்த கட்சியில வந்து இணையிறதுன்னா மறுபடியும் இணைவாங்க. ஆனா ஒரு கட்சியில இணைஞ்ச பிறகு மீண்டும் மீண்டும் இப்படி ஒரே கட்சியில இணைவாங்க? ஏன்னா ரினியூவலா திமுக அந்த மாதிரி தான் சிஸ்டம் வச்சிருக்கீங்களா? ரினியூவல் சிஸ்டம் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை அந்த ஐடி கார்டை ரினியூவல் பண்ணிட்டே இருக்கணுன்ற மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு மூன்று நான்கு நபர் வந்து ஏற்கனவே திமுகல இணைஞ்சவங்க மீண்டும் திமுகவில் இணைச்சிருக்காங்க.
அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, அதுல அவங்க கொடுத்த ஒரு நாற்பது பேர் நாற்பது பேர் நாற்பத்தஞ்சு பேர்னு ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. அதுல பல பேர் பல பேர் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்கள். அதுலயும் குறிப்பா சமூக ஆர்வலர் நாம் தமிழர் கட்சி எனக்கு தெரிஞ்ச எந்த பொறுப்பும் இல்லை, அட்மின்னு நாம் தமிழர் கட்சியில எந்த ஒரு பொறுப்பும் இல்லை. அதெல்லாம் போட்டு என்னென்னமோ போட்டு நாம் தமிழர் கட்சி வந்து விலகிட்டாங்க பாருங்க ஊன்னு செய்தியாக கட்டுறாங்க. இதெல்லாம் ஏன் செய்யறாங்க அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பல இடங்கள்ல இரண்டாவது இடத்தை பெற்று இருந்துச்சு. அப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இதை இப்பொழுதே முடக்கணும் அப்படின்ற நோக்கத்துல நான் மூவாயிரம் பேரை நினைக்கிறேன், ரெண்டாயிரம் பேர் நினைக்கிறேன்னு வருஷத்துக்கு வருஷம் அண்ணன் Rajiv Gandhi அவர்கள் ஒரு கூத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, பெருமரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு அந்த கட்சி பேர் சொல்ல கூட வாய் வரல அப்படின்றார். இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த கட்சியை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த கட்சி பேரை சொல்ல உங்களுக்கு வாய் வரல, அந்த கட்சியை நான் கட்சியாவே நினைக்கல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்றாங்க. நம்மளோட கேள்வி என்னன்னா, ஒரு கட்சியாகவே நினைக்காத ஒரு கட்சியில இருந்து வரக்கூடிய ஒரு நபருக்கு திமுகவில் இத்தனை நாள் கொடி கட்டி, இத்தனை நாள் போஸ்டர் ஒட்டி, இத்தனை நாள் ஸ்டாலின் வாழ்க, கலைஞர் வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்கன்னு கூவிக்கிட்டு இருக்கிற இத்தனை பேருக்கும் இல்லாத தகுதி நாம் தமிழர் கட்சியிலிருந்து போன ராஜீவ்காந்தின்ற ஒரு நபருக்கு தான் இருந்துச்சு. திமுகவுடைய மாணவரணி தலைவர்னு ஒரு பதவியை உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. யாரு? சீமானண்ணன் வளர்த்து விட்ட Rajiv Gandhi அவர்களுக்கு தான். இவர்கள் சொல்றாங்க, அந்த கட்சியுடைய பெயரை சொல்வதற்கு கூட எங்களுக்கு வாய் வரல அப்படின்னு சொல்றாங்க. உண்மையை சொல்லணும்னா திமுக சொல்றது கூட தான் எங்களுக்கும் கூசுது, நாக்கு கூசுது, என்ன பண்றது, சரி அவர் வழி இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் திமுகன்னு சொல்லிட்டு இருக்கோம். அது திராவிட முன்னேற்ற கழகம் கூட நாங்கள் சொல்ல மாட்டோம், திருடர்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதற்கு ஆப்டா எங்க அண்ணன் ராஜீவ் காந்தியே இருக்குங்க. ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு கொடுக்குறீங்க, நாம் தமிழர் கட்சியிலேருந்து இத்தனை பேரை தூக்கிட்டு வாங்கன்னு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறீங்க. அந்த ப்ராஜெக்ட் கொடுக்குறதாவது ஒரு நல்ல நபர்கிட்ட கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியுதா? போய் போய் எங்க அண்ணன் ராஜீவ் காந்திகிட்ட கொடுத்துருக்கீங்க. எங்க அண்ணன் Rajiv Gandhi என்ன பண்ணாரு? உங்களுக்கு ஒரு பெரிய நாமவை போட்டு போயிட்டார். எங்க அண்ணன் Rajiv Gandhi என்ன பண்ணாரு? ஏற்கனவே கட்சியில இருந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விளக்குனவங்க, நாங்கள் வேணான்னு முடிவு பண்ணவங்க, அவங்க எல்லாரையும் தூக்கிட்டு வந்து இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதை விட உங்களுக்கு பெரிய விபூதி என்னன்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி திமுக இணைஞ்சவங்களை மறுபடியும் திமுக நினைச்சார் பாருங்க. அங்க நிற்கிறார் எங்க அண்ணன் Rajiv Gandhi. உங்களுக்கு டஃப் கொடுக்கறதுக்கு அவ்வளோதான் சரியான ஆள். மூவாயிரம் பேர் இணங்கிட்டாங்க, ரெண்டாயிரம் பேர் விலகிட்டாங்க, நாம் தமிழர் கட்சி கூடாரம் கலைஞ்சிருச்சு, seeman கூடாரம் கலைஞ்சிருச்சு. அதெல்லாம் என்ன பஸ்? Rajiv Gandhi போனா கட்சி கட்சி முடிஞ்சுச்சு, கல்யாண சுந்தரம் அவர்கள் போயிட்டா கட்சி முடிஞ்சுச்சு, அவங்க போயிட்டா கட்சி முடிஞ்சிருச்சு, இவங்க போயிட்டாங்க கட்சி முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு கட்டமைப்பு இருந்துட்டே இருந்துச்சு. எல்லா நேரங்களிலும் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டே தான் இருந்திருக்கிறது. இப்பொழுதும் நாம் தமிழர் கட்சி வளரதான் செய்யும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி என்பது உணர்வுகளால் கட்டமைக்கப்பட்ட ஒரு இயக்கம். தமிழ் தேசியம் வென்றாகணும்னு எந்த சட்டமன்றத்தில் கருணாநிதி வாழ்க, பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க என்று முழங்கினீர்களோ அதே சட்டமன்றத்தில் தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று முழங்குவதற்காக துடித்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் நாம் தமிழர் கட்சி. அதில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த உணர்வு இருக்கு. அந்த உணர்வு இருக்கிற எவரும் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலக மாட்டாங்க.
நாம் தமிழர் கட்சியை விட்டு போக மாட்டாங்க. யாருக்கு தனிப்பட்ட வேற ஏதாவது நோக்கம் இருக்கிறதோ, பதவி நோக்கம், பண நோக்கம்னு யாருக்காவது இருக்குதோ அவங்க நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகுவ விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சியை உண்மையாக நேசித்து வந்தவர்கள், தலைவர் பிரபாகரன் நேசித்து வந்தவர்கள் உறுதியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேற மாட்டாங்க. இதுல பெரியாரை விமர்சிச்சுட்டாரு, பெரியாரை எதிரின்னு சொல்லிட்டாரு. நாம் தமிழர் கட்சியுடைய மேடைகளில் இப்பொழுதுதான் பெரியாரை விமர்சிக்கிறாங்கன்னு இல்லை, இதற்கு முன்பாகவே நம்ம பல நேரங்களில் seeman அவர்கள் பெரியார் அவர்களை விமர்சிச்சிருக்காங்க. இன்றைக்கு முழு முழுவதுமாக நாங்கள் பெரியாரை எதிர்க்கிறோன்ற ஒரு நிலைப்பாடை தான் எடுத்திருக்கோமே தவிர பெரியாரை இப்பொழுதுதான் முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கல. பெரியார் எல்லா தலைவர்களையும் விமர்சன பார்வையோடு தான் நாம் தமிழர் கட்சி ஏற்றது. அப்படித்தான் பெரியாரையும் ஏற்றோம், அப்படித்தான் பெரியாரையும் விமர்சித்திருக்கோம். இன்றைக்கு காலம் பெரியாரை விமர்சிக்க வேண்டிய சூழலை உருவாக்கி இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பெரியாரிய உணர்வாளர்கள், திமுகவுடைய அடிவரடிகள், இந்த திமுகவுடைய பெய்டு லேபர்ஸ், இவர்களெல்லாம் சேர்ந்து தமிழ் தலைவர்களை எல்லாம் மட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி இருட்டடிப்பு செய்து இருட்டடிப்பு செய்து தமிழ் தலைவர்களை நாம் பேசும்போதெல்லாம் அவர்களுடைய சர்க்கிள்களை பேசி பேசி அவர்களை மட்டுப்படுத்தி பெரியார் என்ற ஒற்றை பிம்பத்தை தூக்கி வந்து வைக்கும்போது தான் நம்ம பெரியாரை எதிர்க்க வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு. இதுதான் பெரியாரை நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிற நோக்கம். உடனே இவர்கள் எல்லாம் பெரியாரை எதிர்த்தாங்க, அதனால நான் திமுகவுக்கு போறேன். பெரியாரை எதிர்த்துட்டு நீங்க பெரியார் எதிர்த்தாங்கிறக்காக நீங்க ஏன் திமுக போறீங்க? பெரியாருடைய சிலையை உடைத்த கட்சிக்கு நீங்க எப்படி போறீங்க? இவர் பிஜேபியோட பி டீமா, அதனால நாங்க திமுக போறோம். எங்க பிஜேபியோட கூட்டணி வச்ச கட்சிக்கே எப்படிங்க நம்பி போறீங்க? கொஞ்சம் மனச்சான்று வேணாமா? எங்க அண்ணன் Rajiv Gandhi அவர்களுக்கு ஒரே சவால் தான், நேரடி சவால் தான். உங்களுக்கு உண்மையிலேயே துணிவு இருந்தால், தைரியம் இருந்தால், கொஞ்சோண்டு மனச்சான்று இருந்தால், உங்களிடம் நேர்மை இருந்தால், அறம் இருந்தால், இந்த மூவாயிரம் பேர் இணைஞ்சாங்களா? மூவாயிரம் பேர் வேணாம், ஒரு ஆயிரம் பேர் பேரோட உறுப்பினர் எண்ணு, நாம் தமிழர் கட்சியோட உறுப்பினர் அட்டை இல்லை உறுப்பினர் எண்ணு, இதெல்லாம் கொடுத்து நீங்கள் ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுத்துருங்க. நீங்கள் எங்களுக்கு உண்மையாக இல்லைன்றது கூட எங்களுக்கு வருத்தமா இல்லை, அங்கே கூட திமுகவுக்கும் நீங்கள் உண்மையா இல்லையே அப்படிங்கிறது தான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு உண்மையா இல்லைன்றது எங்களுக்கு தெரியும், ஆனால் திமுகவுக்கு அங்கே போய் அங்கே படியிழக்கிற எஜமானருக்கே நீங்கள் உண்மையா இருக்க மாட்டேங்கிறீங்களே. கொஞ்சம் மனச்சான்று வேணாமா? கொஞ்சமா. நான் எனக்கு என்ன கேள்வினா, நாம் தமிழர் கட்சியா நீங்கள் வாழ்க ஒளிகன்ற கோஷத்தையே கேட்க முடியாது. எந்த இடத்துலையும் யாரும் வாழ்க ஒளிகன்னு பேச மாட்டாங்க. ஐயோ தலைவர் வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம எந்திரிச்சு நிற்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் போய் நாளைக்கு எப்படி பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க அப்படின்னு முழங்கிய உங்களுடைய வாயால் எப்படி நீங்கள் கருணாநிதி வாழ்கன்னு முழங்குவீங்க? எப்படி உதயநிதி வாழ்கன்னு முழங்குவீங்க? எப்படி உங்களால் அந்த முழக்கத்தை இட முடியும்? உங்களுக்கு நாக்கு கூசாதா? உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காதா? உள்ள உறுத்தாதா? எந்த நாவால் தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று முழங்குனீர்களோ அந்த நாவால் கருணாநிதி வாழ்க என்று முழங்க போறீங்களா? அந்த நாவால் உதயநிதி வாழ்க என்று முழங்க போறீங்களா? நாம் தமிழர் கட்சியில நீங்க எந்த மேடைகள்லையுமே அவர்களே இவர்களேன்னு பேச மாட்டோம். இங்கிருந்து போனவர்கள் என்ன பேசுவீங்க? எந்த திமுகவை எந்த திராவிடத்தை எதிர்க்க வேண்டும் என்று போனீர்களோ அதே திமுகவிடம் அதே திராவிடத்திடம் திரும்ப எப்படி உங்களால் சரணடைய முடியுது?
போனதும் போனீங்க, அது நேரடியாக திமுகவிற்கே போயிருக்கிறீங்க. எந்த கட்சியை எதிர்த்து naam Thamizhar katchi துவங்கப்பட்டதோ, எந்த கட்சி இத்தனை நாளாக என் இனத்தை கொன்றொழிக்க உதவியதுன்னு நீங்க எல்லாரும் சொன்னீங்களோ, அந்த கட்சியிலே மறுபடியும் போய் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு மனச்சான்று உறுத்தாதா? உங்களுக்கு அது காயமாக இல்லையா? உங்களுக்கு அது வருத்தமா இல்லையா? எங்க என்னுடைய ஒன்றரை லட்சம் பெண்களை, என் ஒன்றரை லட்சம் மக்களை கொன்றொழித்த ஒரு கட்சி அப்படின்னு சொல்றோம், அதுக்கு துணை போன கட்சி அப்படின்றோம். மழை நின்றாலும் தூவானம் விடுவதில்லை அப்படின்னு பேசியிருக்கார் ஐயா கருணாநிதியின் மேடைகளில் பேசியிருக்கிறோம். அதை உணர்ந்திருக்கிறோம், அந்த வழியை உணர்ந்திருக்கிறோம். எங்களை போன்ற இளைய பிள்ளைகளிடமெல்லாம் நம் தமிழீழத்தை அமைக்கணும், தமிழ் தேசியம் என்பது நம்முடைய கனவாக இருக்கணும் அப்படின்னு எங்க எல்லாரையும், எங்களை போன்ற இளைய பிள்ளைகள் எல்லாரிடமும் அந்த எண்ணத்தை விதைத்து விட்ட seeman அவர்கள் உங்களிடமும் அப்படித்தானே விதைச்சிருப்பாரு. நீங்களும் அதே எண்ணத்துல தானே வந்திருப்பீங்க, அதே எண்ணத்துல தானே இருந்திருப்பீங்க. எப்படி உங்களால் பாதை மாற முடிஞ்சது, தடம் மாற முடிஞ்சது அப்படின்னு எனக்கு தெரியல. என்ன காரணத்திற்காக நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகுனீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. என்ன காரணமாக வேணா இருக்கலாம். நீங்க இதுல இதுல வேற என்கிட்ட கேட்காம வேட்பாளர் போட்டாரு, என்கிட்ட கேட்காம பொறுப்பாளர் போட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க. திமுக அதிமுகவில் போங்க, உங்ககிட்ட கேட்டுட்டு தான் கண்டிப்பாக வேட்பாளர் போடுவாங்க, உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் பொறுப்பாளர் போடுவாங்க, உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் கட்டமைப்பு வலுப்படுத்துவாங்க. போய் பாருங்க. உங்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். naam Thamizhar katchi இனிமேல் இன்னும் பல மடங்கு வீரியத்தோடு செயல்படும். நன்றி. நாம் தமிழர்.